காவலர்களின் தாக்குதலில் உயிரிழந்த அஜித்குமார் குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்துள்ளார். விஜயின் வருகை குறித்து அக்கட்சியினருக்கு தெரியாத நிலையில் சைலண்டாக மீண்டும் விஜய் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறார். இதற்கு முன்பாகவும் விஜய் மூன்று முறை இதேபோல் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்துள்ளார். காவலர்களின் கொடூரமான தாக்குதலால் உயிரிழந்த அஜித்குமாரின் மரணத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கண்டனம் தெரிவிக்கப்பட்டதோடு ஆர்ப்பாட்டமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அஜித்குமார் வீட்டிற்கு விஜய் வந்து அவரின் தாய் மற்றும் சகோதரர்களின் கைகளை பிடித்து ஆறுதல் கூறினார். அதேபோல் அங்கு வைக்கப்பட்டிருந்த அஜித்குமாரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை கொடுத்த விஜய், என்ன உதவி வேண்டுமானாலும் சொல்லுங்கள், உடனடியாக செய்ய தயார் என்றும் கூறி சென்றுள்ளார். விஜயின் இந்த சைலண்ட் விசிட் பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. ஏனென்றால் இதற்கு முன்பாகவும் விஜய் இதேபோல் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சைலண்டாக நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நீட் தேர்வுக்கு எதிராக போராடிய மாணவி அனிதா உயிரிழந்தார். கட்சியை தொடங்குவதற்கு முன்பாகவே அனிதாவின் வீட்டிற்கு சென்று அவரது அண்ணன் மற்றும் தந்தை ஆகியோருக்கு ஆறுதல் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தின் போது உயிரிழந்தவர்களின் வீட்டிற்கு சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிய விஜய் ஒரு லட்சம் ரூபாய் நிவாரண உதவி செய்தார். இதற்காக நள்ளிரவில் இருசக்கர வாகனத்தில் எந்த பாதுகாப்பும் இன்றி விஜய் சென்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து கட்சி தொடங்கிய பின் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சித் தலைவர் விஜய் நேரில் சென்றார். தற்போது மீண்டும் அஜித்குமார் மரணத்திற்கும் தனது ஸ்டைலில் விஜய் வந்திருப்பது அக்கட்சி நிர்வாகிகளிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியலில் ஈடுபடுவதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் முக்கியமான பிரச்சினைகளுக்கு உடனடியாக களத்திற்கு வருவதற்கும் தயங்க மாட்டேன் என்று சொல்லும் வகையில் அவரின் செயல்பாடுகள் உள்ளது. பாராட்டுக்கள் நண்பா.